Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பதினாலாவது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். பதினான்காவது வசனம், தேவன் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலை நிற்கும். ரொம்ப அழகான ஒரு வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். தேவன் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலை நிற்கும். ஸோ கர்த்தர் செய்கிற காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கும் போது கண்டிப்பா அது என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிற காரியமா இருக்கிறது. இந்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து நாம் இந்த நாளிலே ஜெபிப்போமாக. நல்ல இயேசு சுவாமி, இந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகலத்தையும் நேர்த்தியாக செய்திருக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, நாங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படலாம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, கஷ்டப்படலாம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இயேசு சுவாமி அப்பா உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. நீ சகலத்தையும் நேர்த்தியாக செய்கிறவர் ஆண்டவரே, அதினதின் காலத்திலே செய்கிறவர் ஆண்டவரே. நீ செய்ய நினைக்கிறது ஆண்டவரே அப்பா தடைப்படாத இயேசு சுவாமி, அதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்துக்கு நாங்கள் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஆண்டவரே நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ஜெப குறிப்புகள் எல்லாம் கர்த்தர் உம்முடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம் ஐயா. நேர்த்தியாக சகலத்தையும் அந்தந்த நேரத்துல செய்கிறவர் செய்து முடிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். திருமணம் ஆகாதவர்களுக்கு இயேசு சுவாமி நல்ல திருமணம் நடக்க உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. நல்ல லைஃப் பார்ட்னர்ஸை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, அந்த திருமணங்கள் நல்லா நிலைத்து நிற்க சகலத்தையும் ஆண்டவரே ஏற்ற நேரத்துல நீ செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசு சுவாமி, வேலை தேடுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நல்ல வேலையை கர்த்தர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உயர்வுக்காக, மேன்மைக்காக ஆண்டவரே, உயர்ந்த ஆண்டவரே பதவிகளுக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேற வேலையை தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இன்னும் அதிகமான உயர்வுகளை ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வெளிநாடு போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சகலத்தையும் அதினதின் நேரத்திலே நீர் நேர்த்தியாய் செய்ய வல்லவர் அப்பா. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, யார் யாருக்கெல்லாம் எங்கெங்க எந்தெந்த ஸ்தலங்களிலே நீர் உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறீரோ அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தை தரவிடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொரு படிக்கிற பிள்ளைகளையும் வேலை செய்கிறவங்களையும் குடும்பங்களையும் நீர் காத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இயேசப்பா, நாங்கள் நினைக்கிறோம் வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே அவர்களை தொட்டு நீ சுகப்படுத்துவீராக. கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கடன் தொல்லையில் இருக்கிறவர்களுக்காக, வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளை படிக்கிற பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளுங்க. ஊழியக்காரர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்வீராக.
ஆசீர்வதிப்பீராக. மனம் சோர்ந்து போய் ஆண்டவரே ஒன்றுமே நடக்கலையே என்று இருக்கிறவர்களுக்கு இந்த நாளிலே இந்த வசனத்தை கொடுத்து நீ தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. அதினதி நேரத்துல சகலத்தையும் நீ நேர்த்தியாய் செய்ய வல்லவர் அப்பா. இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டு இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவீராக இயேசு சுவாமி. இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷமாக எங்க படுக்கைக்கு போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நீங்க கொடுக்கும் போது அவர் எல்லா காரியங்களையும் பார்த்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார், நேர்த்தியாக செய்ய வல்லவராக இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.